Surya எதற்கு இந்த நடிப்பு தேவையா? இவர் காரில் போய்கிட்டே வீடியோவில் போடுறார், அது கார் போகிறது தெரியுது, வீடியோ போடுறார் இரங்கல் செய்தி. அப்போ அது உண்மையான இரங்கல் செய்தியா? அதுவும் நடிப்புத்தான். Sivakumar வந்து தன்னுடைய மகன் சூர்யா கல்யாண அழைப்புதலை கேப்டன்கிட்ட கொடுக்க ஃபோன் பண்ணியிருக்கார், நான் வரேன்ட்டு. அண்ணே வராதிங்கண்ணே. இந்த கோபம் சிவகுமாருக்கு இருக்குது. Karthi என்ன சொல்கிறாரு? நான் என் வாழ்நாளில் மிகப்பெரிய தப்பை செய்துவிட்டேன். அந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு Surya, Karthi, அவங்க அப்பா நடிகர் Sivakumar மூணு பேரும் போவாங்க, குடும்பத்தோடு போவாங்க. கொஞ்சம் இருங்கன்னு சொல்லி சட்டையை கழட்டிருக்கார் அஜித். என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிருக்கார் captain. என் முதுகை பாருங்கன்னு இருக்கார். முதுகில் ஆப்ரேஷன் தழும்புகள். நடிப்பை சினிமாவோடு வைத்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில் நிஜத்தில் நடிக்காதீங்க. நீங்கள் அழுதாலும் மணி ஆட்டினாலும் கற்பூரம் காட்டினாலும் நாங்கள் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Madras Movie சேனல் நேயர்களே, captain சமாதியில் Surya எதற்கு இந்த நடிப்பு தேவையா? நடிகர் Surya ஆரம்பத்தில் இவர் நடிக்கவே தெரியாது. இது அவங்க அப்பாவே சொல்லியிருக்காரு. க வசந்த், இயக்குனர் வசந்த், அண்ணே உங்கள் பையன் சூர்யாவை நான் சினிமா நடிக்க வைக்க போகிறேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. அட போப்பா, அவன் பேசவே மாட்டான், அவனை போய் நடிக்க வைக்கிறேங்கிறிய, அவன் வந்து ஒரு அம்மாஞ்சிப்பா அப்படின்னு சொல்லியிருக்கார். இல்லைண்ணே நான் போதுண்ணே, நான் நடிக்க வச்சிருவேனே அப்படின்னு சொல்லி போனால் டான்ஸே ஆட தெரியல. அந்த படத்தில் டான்ஸ் மாஸ்டர் ஆடியிருப்பார், இவர் ரெண்டு ஸ்டெப் மட்டும் போட்டு போயிருப்பார். நல்லா பாருங்கள். ஆரம்பத்தில் சூர்யாவுக்கு எக்ஸ்ப்ரெஷனும் வராது, சுட்டு போட்டாலும் வராது, தேமேன்னு வந்துக்கிட்டு இருந்தார். அவருக்கு எக்ஸ்ப்ரெஷன் கற்றுக் கொடுத்ததே அவருடைய மனைவி ஜோதிகா தான். ஜோதிகாவோட நடிக்கும்போது தான் ஒரு எக்ஸ்ப்ரெஷனே காட்ட தொடங்கினார். அப்பேற்பட்ட Surya இப்போது மெச்சூரிட்டி ஆகி அப்பாவுக்கும் மேலே நடிக்க ஆரம்பிச்சிட்டார். captain இறந்து போயிட்டார். ஒரு மனிதனுக்கு இரங்கல் செய்தி எப்படி சொல்லணும்? நானே சத்தம் போட்டு பேசுகிறேன்னே மெதுவாக பேசி இரங்கல் தெரிவிக்கணும். இவர் காரில் போய்கிட்டே வீடியோவில் போடுறார், அது கார் போகிறது தெரியுது, வீடியோ போடுறார் இரங்கல் செய்தி. அப்போ அது உண்மையான இரங்கல் செய்தியா? அதுவும் நடிப்புத்தான். இதுக்கு நிறைய பேர் சமூக வலைதளம்லாம் கண்டனம் தெரிவித்தாங்க. Surya, Karthi, Sivakumarலாம் நினச்சா உடனே வந்திருக்கலாம். இதான் உண்மைங்க.
இதுக்கும் காரணம் என்னால் சொல்ல முடியும். இது இருக்குது, எல்லாமே ரெக்கார்டில் இருக்குது, நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்லலை. Sivakumar, இது ஒரு ஃப்ளாஷ்பேக். Sivakumar வந்து தன்னுடைய மகன் சூர்யா கல்யாண அழைப்புதலை கேப்டன்கிட்ட கொடுக்க ஃபோன் பண்ணியிருக்கார். நான் வரேன்ட்டு. அண்ணே வராதிங்கண்ணே. ஏ என்னப்பா எப்படி சொல்கிற? ஆமண்ணே, ஏன்னா அங்கே வந்து முதலமைச்சர் வருவாங்க, முதலமைச்சர் ஜெயலலிதா வருவார், ஏற்கனவே டாக்டர் கலைஞர் உங்கள் நண்பர் வருவார், நான்லாம் வந்தால் ஒரு கிளம்சி ஆகும், அதை தவிர்த்துருங்க, அதனால் நான் வரல அப்படின்னு சொன்னார். இந்த கோபம் சிவகுமாருக்கு இருக்குது. என்னடா நாம் ஒரு சீனியர் நடிகர், நம்ம வரும்போது நீ வர வேண்டான்னு சொல்லிட்டாவனே, இது நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதமோ பத்து நாளாக கழித்து நேரில் போய் தன்னுடைய விலை மதிக்கத்தக்க பரிசை கொடுத்துருந்துருக்காரு captain. அது பெருந்தன்மை. இப்போ நம்ம ஊர்லலாம் சில கிழடு கட்டை இருக்கும், கல்யாணத்துக்கு வர முடியாது. அப்போ என்ன செய்யும், ஒரு நாலு நாள் கழித்து, அம்மா யாப்பு கல்யாணமான புது மண தம்பதி இங்கேயா இருக்காங்க, இந்த வாரேன்னு சொல்லி கொஞ்ச நேரம் இருந்து அங்கே காப்பி குடித்தா காப்பியை குடிச்சிட்டு இதை வச்சுக்கம்மான்னு அவங்க ரெண்டு பேரும் நிற்க வச்சு ஆசி வழங்கிட்டு கவர் கொடுத்துட்டு வருவாங்க. இது கிராமத்தில் விதவை கிழவிகள் செய்கிற ஒரு சாங்கியம். அதே மாதிரி நம்ம captain சிவகுமாருடைய குடும்பம் ஏதாவது ஊரில் ஏதாவது தப்பாக பேசிடுவானுங்க, கேப்டனுடைய அபிமானிகள் நம்ம பையன் படத்தை பார்க்காம விட்டுருவானுங்கன்னு சொல்லி பயந்து நடுங்கி இன்றைக்கி வந்து சமாதிக்கு வருவார். சமாதிக்கு வந்தால் என்ன செய்வாங்க, கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. இவர் மணியாட்டுறாரு, கற்பூரம் காமிச்சு காட்டுறாரு. Suriya karthi பக்கத்தில் நிற்கிறார். Karthi என்ன சொல்கிறாரு, நான் என் வாழ்நாளில் மிகப்பெரிய தப்பை செய்து விட்டேன், வரல, ஆனால் நாங்கள் நடிகர் சங்கத்தில் இரங்கல் கூட்டம் நடத்துவோம்னு சொல்கிறார். ஏப்பா நீ நடிகர் சங்கத்தில் யார்? Karthi, நீ பொருளாளர். தலைவர் நாசர் வந்தார், அவர் சொல்லலை. விஷால் வெளியூரில் இருக்கான், அவன் பொண்ணை கூட்டிகிட்டு எங்கேயோ ஓடி போயிட்டான், அது ஃப்ராங்க்குன்னு வந்துருச்சு. செயலாளர் வரல, தலைவர் வந்து பேசாமல் போயிட்டார். நீ பாட்டு என் உன் சொந்த செலவு நடத்த போறியா? கேப்டனுக்கு இரங்கல் கூட்டம், இதுக்கெல்லாம் யாரையும் கேட்க வேண்டியது இல்லையா? இல்லை நாசர் ஒப்புதல் தந்தாரா இல்லையா? ஏன் நாசர் அறிவிக்க சொல்ல வேண்டியதானே? நீ வந்த இடத்துல பொத்தாம் முதல்ல கேப்டனுக்கு இரங்கல் கூட்டம் நடத்தணும்னு தேதியை வேற சொல்லிட்ட. நான் என்ன சொல்கிறேன்னா, நாளைக்கு கலைஞர் நூற்றாண்டு விழா. அந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு Surya, Karthi, அவங்க அப்பா நடிகர் Sivakumar மூணு பேரும் போவாங்க, குடும்பத்தோடு போவாங்க. ஏன்? கவர்மெண்ட்டு திமுக கவர்மெண்ட்டு, நடத்துறது தயாரிப்பாளர் சங்கம். முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் வருவார், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி வருவார், யார் யார் வருவான்னு நோட் பண்ணுவாங்க. அதுக்கு தானே. அப்போது நாளைக்கு கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு வந்து அதுக்கு ஒரு நாள் கழித்து வந்தால் ஏன்டா கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு வர தெரியுது, கேப்டனுக்கு மரியாதை செலுத்த தெரியலையான்னு கேட்பாங்கன்னுட்டு நீ நாளைக்கு அங்கே போகிறது இன்றைக்கி இங்கே வர்றதுன்னு சொல்லி வர்றீங்க. சரி வேண்டாம், அழுகிறாங்கப்பா. ஏப்பா நடிகர்கள் நடிகைகள் அழுதா எங்களுக்கு தெரியாதா? கிளிசரின் போடாமையே உங்கள் அப்பா அழுவார். நீ வீட்டிலேருந்து வரும்போதே கிளிசரின் போட்டு வந்துட்டியா? எதுக்கு இந்த அழுகை? நீங்கள் அழுதுனால கே captain வந்துடுவாரா திரும்பி? ஒழுங்கு மரியாதை ஆளாக இருந்தால் அன்னைக்கே வெளிநாட்டில் இருந்தீங்களோ எங்கே இருந்தீங்களோ எல்லா நிகழ்ச்சிகளையும் ரத்து செய்துவிட்டு எப்படி டி ராஜேந்தர் வந்தாரோ, எப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்தாரோ அதேமாதிரி வந்திருக்கலாம்ல. இல்லை விடுங்கப்பா, நான் அஜித்தை பாராட்டுறேன். ஏன்னா அஜித் வரல, ஒரு யார்ட்டையும் ஃபோன் பண்ணி கேட்கல. பிறந்தநாள் விழா, அவருடைய மகள் பிறந்தநாள் விழாவை துபாயில் ஓஹோன்னு கொண்டாடுறாரு. அதாவது வர பிடிக்கலையா அஜித் மாதிரி ஒதுங்கிருக்குப்பா. ஏன் அஜித்துக்கும் கேப்டனுக்கும் ஒரு சின்ன விஷயம் இருக்குது, அதுவும் பத்திரிகையில் வந்தது தான். மலேசியாவில் நடிகர் சங்க கடனை அடைக்க வேண்டும் என்பதற்காக captain மிகப்பெரிய நட்சத்திர கலை விழா நடத்தினார். அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமல்ஹாசன் எல்லாம் வந்தாங்க. ஆனால் அஜித்து போகலை. இது செம கடுப்பு கேப்டனுக்கு. நடிகர் சங்க தலைவருங்கிற முறையில் அஜித்தை பிடிச்சி கிளி கிழிச்சு போட்டார். அஜித் ஒரு ரெண்டு மாதம் கழித்து போய் நான் வரலை, மன்னிச்சிருங்க, வராததுக்காக பிராயசித்தமாக இந்த பணத்தை தர்றேன் சொல்லி ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்துருக்காரு. யோ, இந்த பணத்துக்கு தான் நீ வராமல் இருந்தியா, இல்லை பணம் தான் எனக்கு முக்கியமா, போயா அப்படின்னு திட்டிருக்காரு captain. ஏன்னா அவர் முன்கோபி, நல்லவருக்கு முன்கோபி இருக்கும். உடனே கொஞ்சம் இருங்கன்னு சொல்லி சட்டையை கழட்டியிருக்காரு அஜித். என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிருக்கார் captain. என் முதுகை பாருங்கன்னு இருக்கார். முதுகில் ஆப்ரேஷன் தழும்புகள், முதுகுத்தண்டு ஆப்ரேஷன் பண்ணி நான் ஆஸ்பத்திரியில் இருந்தேன். இந்த தகவலை உங்களுக்கு சரியான முறையில் யாரும் தெரிவிக்கல, அதனால தான் வரலையே தவிர எனக்கு நான் வந்து நட்சத்திர கலை விழாவில் கலந்து கொள்ளக்கூடாதுங்கிறது எனக்கு கொஞ்சம் கூட ஐடியாவே கிடையாது. ஏன்னா நடிகர் சங்கத்தை நான் நிறைய செஞ்சுருக்கேன். நடிகர் சங்கத்தில் அனாதையாக இருந்தவர்கள் குடும்பத்துக்கெல்லாம் நான் தான் அந்த பணத்தை எடுத்து போட்டு காசெல்லாம் கொடுத்துருக்கேன். சொன்னப்புறம் அப்படியே கண்ணீர் விட்டுருக்காரு captain. மன்னிச்சிருங்க சார்ன்னு சொல்லி அஜித் கொடுத்த பணத்தையும் வாங்கியிருக்காரு. இது நடந்தது. அஜித் உங்களை மாதிரி ஒரு வீடியோ போட்டுட்டு அழுதுகிட்டு அதெல்லாம் பண்ண மாட்டார். அவர் வருவார், குடும்பத்தோடு வந்து அஞ்சலி செலுத்திட்டு போயிடுவார். என்ன கோயிலுக்காக வந்தீங்க, கற்பூரம் காமிச்சு மணியாட்டுறீங்க, டைன் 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 டைன்ட்டு, இதெல்லாம் நடிப்புன்னு எங்களுக்கு தெரியாதா? நடிப்பை சினிமாவோடு வைத்து கொள்ளுங்கள்.
வாழ்க்கையில் நிஜத்தில் நடிக்காதீங்க. நீங்கள் அழுதாலும் மணி ஆட்டினாலும் கற்பூரம் காட்டினாலும் நாங்கள் நம்ப மாட்டோம். இல்லை, வழக்கமாக என்ன செய்வாங்கன்னா, ஒரு நடிகர் பெரிய நடிகர் இறந்துவிட்டால் நடிகர் சங்கத்தில் வச்சு அஞ்சலி செலுத்துவாங்க, நடிகர்லாம் வாங்கன்ட்டு. இதுதானே நடந்தது. நீங்கள் ஏன் ஆரம்பத்திலேயே captain உடலை அவரை தேமுதிக அலுவலகத்தில் வைக்க வேண்டாம், அவரை கட்சிக்காரரை பார்க்காதீங்க, அவர் எங்கள் நடிகர் சங்க தலைவர் captain சொல்லி நடிகர் சங்கத்தில் வச்சுருக்கணும். ஆ நடிகர்கள் யாருமே வரல. நடிகர் சங்க செயற்குழு உறுப்பினராக இருந்த வீட்டு வசதி வாரிய தலைவர் பூச்சி முருகன் மட்டும்தான் வந்தார். நடிகர் வேறு யார் வந்தா? நடிகர் சங்க செயற்குழு உறுப்பினர்கள் யாருன்னா வந்தாங்களாங்க? வரல. நடிகர் சங்கமே வரவில்லை என்று தான் நாங்கள் பேச்சு. ஆனால் நாசர் மட்டும் வந்தார். அவரு அவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டார். நாசர் தலைவருங்கிற முறையில், vijayakanth படத்தில் நடித்தவருங்கிற முறையில் வந்தார், அனுதாபத்தை தெரிவித்தார், போயிட்டார். நீங்கள் என்னடான்னா பத்து நாள் கழிச்சு வருவீங்க, வந்து அனுதாப கூட்டம்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் நான் நாங்கள் நாங்கள் நம்பணுமா? இல்லை நீங்கள் இரங்கல் அஞ்சலி கூட்டம் நடத்துனால கேப்டனுடைய ஆன்மா சொர்க்கத்துக்கு போயிருமா? ஏன்பா, எதுக்கு? நடிகனாக வாழாதீர்கள், மனிதனாக வாழுங்கள். நடிகராக சினிமாவில் வாழுங்கள், மனிதனாக வாழ்க்கையில் வாழுங்கள். இதான் நம்முடைய கருத்து. இது போன்ற பரபரப்பான தகவல்களுக்கும் நியாயமான விமர்சனங்களுக்கும் Madras Movie சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.